ஹிந்தியில் நானும் அல்லது நீயும் அல்லது எனக்கும் அல்லது உனக்கும் உங்களுக்கும் அது மாதிரி வார்த்தைகள் அமைக்கிறதுக்கு இந்த பீங்கிற வார்த்தை உபயோகிக்குது. அதை வைத்து சில வார்த்தைகளை பார்ப்போம். மேபி ஜானா சக்தா ஹூம் அப்படின்னா நானும் போக விரும்புகிறேன். வக் பி டீக் ஹை, வக்னா அவர் அல்லது அது, அதுவும் நன்றாக இருக்கிறது. முஜே பி சாய் சாயியே, முஜே பினா எனக்கும், சாய்னா டீ, சாயினா வேண்டும், எனக்கும் டீ வேண்டும். ஹம்பி கல் ஜா சக்தே ஹை அப்படின்னா நாமும் நாளை போகலாம். ஹம்பினா நாமும், கல்னா நாளை, ஜா சக்தே ஹைனா போகலாம். ஆப்கே பாஸ் பி கார் ஹை, ஆப்கே பாஸ் உங்கள்கிட்டையும், ஆப்கா பாஸ் பின்னா உங்கள்கிட்டையும், கார் ஹை கார் இருக்கிறதா, உங்களிடமும் கார் உள்ளதா. ஹம்பி மந்திர் ஜாயங்க, ஹம்பினா நாமும், மந்திர்னா கோவில், ஜாயங்கன்னா போவோம். ஃப்யூச்சர் டென்ஸு, நாமும் கோவிலுக்கு போவோம்.